திருச்சிற்றம்பலம் மகாபெரியவாளே சரணம். ஏறத்தாழ மார்கழி இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 29 நாட்கள் முடிந்து விட்டது, முடிய போகிறது. 29வது திருப்பள்ளி, 9வது திருப்பள்ளி எழுச்சி, 29வது திருவாசகம். விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டாம் விழுப்பொருளே உண தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண் திருப்பெருந்தூரையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தருத்தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. வானகத்தில் உள்ள தேவர்களும் உங்கிட்ட சேர்வதற்கு சக்தியற்றவராக விளங்கும் மேலான பரம்பொருளே, நினது திருத்தொண்டிற்கே உரிமை கொண்ட அடியவர்கள் நாங்கள். உன்னோட திருத்தொண்டு தான் எங்களுக்கு முக்கியம், அதுக்காகவே நாங்கள் இருக்கோம். எம்மை இந்த மண்ணுலகத்துக்கு வந்து வாழச் செய்தவனே. இந்த பிறப்பு யார் கொடுத்துருக்கா? இறைவன் கொடுத்தது. அதை தாங்க அவர் சொல்கிறார். வழி வழி நின்று எமக்கு களிப்பினை தருகின்ற தேனே. வழி வழி எனக்கு அடியாக போகிறார்கள், அதாவது பரம்பரை பரம்பரையா ஹெரடிட்டரியாக அவள் என்ன பண்ணுறா? சிவனுக்கே ஆளானோம்னு இருக்கா. எம் கண்ணினிடத்தே அகலாது நின்று எமக்கு களிப்பினை தருகின்ற தேனே. என் கண்ணை விட்டு அகல்றதில்லை. இந்த சிவபெருமானுடைய தோற்றம் அது கண்ணை விட்டு அகல்றதில்லை. பார்க்கடலிலே தோன்றிய அமுதமாக எமக்கு வாழ்வு அளிப்பவனே. பார்க்கடலில் தோன்றின அமுதமாக விளங்குபவனே. கரும்பினும் இருப்பவனே, கரும்பினும் இனியவனே, கரும்பை காட்டிலும் இனிமையான சுபாவத்தை கொண்டவன் நீ. விரும்புகின்ற அடியவர்களின் எண்ணத்தினுள் அகலாது இருப்பவனே. விரும்புகின்ற அடியவர்களோட எண்ணத்தில் அகலாமல் நீ இருந்துட்டு இருக்க. உலகுக்கு உலகமானவனே, உலகத்துக்கே உலகமானவன். அண்ட பேரண்டங்கள் எல்லாத்துக்கும் அதிபதி யாரு? சிவபெருமான். எம்பெருமானே, நின் திருப்பள்ளி நின்றும் இப்பொழுது எழுந்தருள்வாக அப்படின்னு சொல்லியிருக்கார். 29வது பாடல். இது ரொம்ப முக்கியமாக கோவில்கள்லாம் போனால் இந்த பாட்டு தான், இந்த பாசுரத்தை தான் பெருமாள் கோவிலில் காலங்காலத்தில் அதை தான் சேர்த்து சொல்லுவாள். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய்.
பெற்றம் பேய் துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ரொம்ப அழகாக ஆண்டாள் சொல்லியிருப்பா. சின்ன பொண்ணு, என்ன ஒரு அவளுக்கு ஒரு ஞானம், அது மாதிரி தான் சொல்லணும். கண்ணா, அதிகாலையில் அதிகார்த்தால காலங்கார்த்தால உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். உன்னோட பாதத்திறன் தான் முக்கியம், சரணாகதிக்கு அதுதான் முக்கியம். அந்த தாமரை பாதங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அதுக்கான காரணத்தை கேள், அதுக்கான காரணத்தை கேள். ஏன் அந்த காலங்காலத்தில் உன் பாதத்தை பார்க்க வந்திருக்கோங்கிற காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எப்படி இருக்க? பசுக்களை மேய்க்கிற ஆயர் குலத்தில் பிறந்திருக்க. எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நாங்கள் ஏதோ சின்ன குழந்தைகள், எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விரதம் இருக்கோம், அதை கண்டுக்காமல் விட்டுடாத. நீ தரும் சிறு பொருட்களுக்காக, நீ கொடுக்குற என்ன கொடுக்க போகிற? நாங்கள் சிறு சிறு பொருட்கள் கேட்க வந்திருக்கோம். என்னென்ன அணிகலன்கள்லாம் ஏற்கனவே ஒரு பாசுரத்துலேயும் பார்த்தோம். இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் 7 பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். அதாவது அவ என்ன கேட்குறா? பெரிதினும் பெரிது கேள் இல்லையா? மோட்சத்தை தான் கேட்கணும் யாராக இருந்தாலும். அவ்வளவுக்கு நமக்கு இன்னும் ஜென்மா பத்தலை அப்படின்னு சொன்னால் நீ பார்த்து செய் அப்படி சொல்லணும். சரண்டர் ஆகணும். சரணாகதி, உனக்கு தெரியாதா என் பிரச்சனை, நீ பார்த்து செய். இது கொடு அது கூடலாம் கேட்கக்கூடாது. அன்றைக்கி அந்த குழந்தையில என்ன கேட்டது? எனக்கு பாடகம் தண்டை கொலுசு எல்லாம் கொடு, நான் உன்னை பற்றி பாடணும், பறை கூட கொடுன்னு கேட்டு பாடித்து. இப்போ என்ன சொல்கிறா? எங்களோட மாடு மேய்க்கிற ஆயர் குலத்தில் நீ பிறந்திருக்க, எங்களோட இந்த சிறு விரதத்தை பெருசாக எடுத்துக்காமல் அதை வந்து இது என்ன குழந்தையில் இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்காம நீ என்ன பண்ணணும்? இந்த நீ தரப்போகிற சின்ன சின்ன பொருட்களுக்காக நாங்கள் இந்த விரதத்தை இருக்கலைங்கிறத நீ தெரிஞ்சுக்கோ. நீ கொடுக்குற இந்த சின்ன சின்ன பொருட்களுக்காக நான் கேட்கல. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்த பிறவின்னு இல்லை, 7 பிறவிகளிலும் 7 7 பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்கணும். எப்பேற்பட்ட உரிமை, எப்பேற்பட்ட உரிமை, எவ்வளோ அழகாக கேட்குறா. அவள் வந்து இதுவாக கேட்கல, எங்கள் வீட்டில் போகிற, எனக்காக போகிற, எங்கள் மாமா அத்தா வீட்டில் போகிற அப்படிலாம் கேட்கல. என்னோட 7 7 பிறவியிலையும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும், எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும், எங்களெல்லாம் உன்னோட உறவாக ஏற்கணும், உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு தரணும், உனக்கு மட்டுமே நாங்கள் சேவை செய்யணும், அதுதான் வந்து வேறு நான் அடியோருக்கும் அடியோம், உன்னோட அடிமையாக தான் நாங்கள் இருக்கணும், உனக்கு சேவை செய்கிற பாக்கியத்தை தரணுங்கிறத. இதை தவிர்த்து மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே அழித்து விடு அப்படின்னு. வேற ஏதாவது ஒரு விருப்பம் மனசுலலாம் இருந்ததுன்னா கூட அதை நீயே போக்கி விடு அப்படின்னு எவ்வளோ ஒரு சின்ன குழந்தை எவ்வளோ அழகாக அது எப்படிலாம் நல்ல விதமாக சொல்லணும், அது நல்லது தான் கேட்கணும், பெரிதினும் பெரிதுகேள்னு கேட்குறாளே, அந்த மாதிரி ஆண்டாளை வழிபடுறதுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சுருக்கணும். மகாபெரிவாளே சரணம்.